இது ஒரு அவேர்னஸ் வீடியோன்றதை ஓப்பனிங்லேயே சொல்லிடுறேன். காண்டம் அப்படின்னு சொன்னால் பசங்களுக்கு பொதுவாகவே ஆணுறை அப்படின்ற விஷயம் தான் தெரியும். ஆனால் ஆணுறையை தாண்டி ஃபீமேல் காண்டம்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது பெண்களுக்குமே ஃபீமேல் காண்டம் அப்படின்னு அழைக்கப்படுற பெண்ணுறைன்னு ஒன்று இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது அதை எப்படி கையாளுறது அப்படின்ற விஷயத்தை இந்த தொகுப்பில் விரிவாக பார்ப்போம். செக்ஸ் எஜுகேஷன்ற விஷயம் ரொம்பவே முக்கியமாக இருக்கும்போது நோய் தொற்று அபாயத்திலிருந்து தடுக்கக்கூடிய வகையில் காண்டம்ன்ற விஷயத்தை கொண்டு வராங்க. நம்ம நாட்டில் பெண் உறை அப்படின்னு அழைக்கப்படுற ஃபீமேல் காண்டம்ஸ் உடைய பயன்பாடு ரொம்பவே கம்மியாக இருக்காம். என்னங்க சொல்கிறீங்க, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லையே, ஃபீமேல்ஸுக்கு காண்டமா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கலாம். பெண் உரைன்ற ஒரு விஷயமும் இருக்குது. இருக்கிறதுலே காண்டம் தான் மோஸ்ட் ஆக்சசபிள். அது மட்டும் இல்லாமல் பர்த் கண்ட்ரோலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பெரிய அளவுக்கு செலவு பண்ணாமல் கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு காண்டமை பெரிய உதவியாக பார்க்குறாங்க. இந்த பேண்டமிக் டைமில் நிறைய பேர் சாப்பாடு எவ்வளோ தூரம் ஆர்டர் பண்ணாங்களோ அதே மாதிரி அதிகமாக காண்டம்ஸுமே நிறைய ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. HIV நோயை பொறுத்த வரைக்கும் காண்டம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு 10,000 மடங்கு சேஃபான ஒரு உடல் உறவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. HIV AIDS போன்ற செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டர் இன்ஃபெக்ஷனுக்கு காண்டம் ஒரு இம்பார்ட்டண்டான டூலை ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இப்போ ஃபீமேல் காண்டம் பெண்ணுறையை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத விரிவாக சொல்கிறேன். ஃபீமேல் காண்டம் அதாவது பெண்ணுறைன்றது ஒரு குழாய் போல இருக்குமா. அதில் இரு முனைகளும் பார்த்தீங்கன்னா உள் வளையம் வெளி வளையம்னு ரெண்டு வளையங்கள் இருக்கும்னு சொல்கிறாங்க. உள் வளையத்தை விரல்களை கொண்டு பிடிச்சிட்டு பெண் உறுப்புக்குள்ளே உட்பொருத்தணும்னு சொல்கிறாங்க. அது கர்ப்பப்பை வாய் வரைக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளி வளையம் பெண் உறுப்புடைய முகப்பு பகுதியில் இருக்கும்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க ஃபீமேல் காண்டம். ஸோ விரல்களால் பிடிச்சி அதை உட்பொருத்தணும், இன்னொரு வளையம் வெளியில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபீமேல் காண்டமை நிறைய பேர் வந்து யூஸ் பண்ண தயக்கப்படுறாங்க. சில பேருக்கு யூஸ் பண்ணவே தெரியல. பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய நாப்கின், மென்சுரேஷன் கப் போல் இதுவுமே ஒரு நார்மலான விஷயமாக தான் பார்க்கப்படுது. மென்சுரேஷன் கப்லாம் யூஸ் பண்ணுற பெண்களுக்கு இதை யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை தினேஷாகி என் கூட கமெண்ட்டில் தெரிவிங்க.
எல்லா வேலைக்கும் நாங்கள் பயன்படுத்துவோம். வேலை செய்யும், எல்லா வேலைக்கும் போவோம், பந்தயத்துக்கும் கொண்டு வருவோம், ஏறி வருவோம்.
மற்ற நாட்கள்ல இந்த மாடுகளோட வேலை?
மற்ற நாட்களில் நம்ம அதை ட்ரைனிங் வந்து உழுகணும், நீச்சல் கொடுக்கணும், நீச்சல் போடணும், தண்ணியில் நீச்சல் போடணும், இடையில ஒரு மருந்துகள் போடணும், ஒரு இந்த பாதாம் பால் இதுகளை ஊற்றி போடணும். போட்டு நம்ம மாட்டை தயார் பண்ணணும்.
மாடு ஓட்டுறவங்க மட்டும்தான், 2 பேர் மட்டும்தான் போக முடியும். மற்ற நேரத்தில் இந்த வண்டி பூட்டுறதில்ல. மாடு பந்தயத்துக்கு மட்டும்தான் இந்த வண்டி. ஓட்டாளி ராசி இருக்குது, மாடு ராசி இருக்குது, நம்ம ராசி இருக்குது. எல்லா ராசி ஒன்று சேர்ந்தா தான் நம்ம வெற்றி பெற முடியும், இல்லாட்டி வெற்றி பெற முடியாது.
பெரிய மாடு, நடு மாடு, கரிச்சான், தேஞ்சிட்டு, பூஞ்சிட்டு, புள்ளிமான் செட்டு, ஏன்னா ஒரு 6-7 வகையில் பிரிச்சுக்கிறாங்க. அவங்கவுங்க தூரத்துக்கு தகுந்து வெற்றி இலக்கை அணைஞ்சிக்கிறாங்க. அதிகபட்சம் 35 to 36 நிமிஷத்துக்குள்ளே போய் பெரிய மாடு எல்லையை திரும்பிடும். 10 மைல்.
நம்ம சொல்லிடுவாங்க, நோட்டீஸ் விட்ருவாங்க. இப்போ 100 பந்தயம் இருக்குன்னு நோட்டீஸ் விட்டாங்கன்னா நம்ம ஒரு 10 நாளைக்கு மாட்டை ரெடி பண்ணி நம்ம இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி ஏற்றி போய் அங்கே விரட்டணும்.
நாட்டு மாடுல வீரியமிக்க கன்றுகளை மட்டும் பயன்படுத்தி எடுக்கப்பட்டு அதில் தயார் பண்ணுறது அந்த இரட்டை மாடு வண்டி ரேக்லா பந்தயத்து மாடுகள்.
இப்போ வந்து 1 லட்சம் 1.5 லட்சம்ன்றாங்க. அப்போ வந்து ஒரு டிப்புன்னு பந்தயம் தான், டிப்புனுக்கு தான் மாடு ஓட்டிருக்காங்க.
பூட்டுறதுக்கு முன்னாடி ஒத்தாள் பிடிக்க முடியாது, சேட்டை ஒன்று.
அது அனுபவம் தான். சின்ன பிள்ளையிலேருந்து நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரேக்கலானா நம்ம உயிர்.